Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அந்திமக்கால ஆதரவு. பசங்களோட ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த பெத்தவங்க கடைசியில் அந்த ஆசையை கேட்கும்போது நமக்கே பதறுதுங்க. என்னதான் கதை கேட்போமா? அந்திமக்கால ஆதரவு. உங்க ரெண்டு பேருக்கும் வயசாகுது. வயசான காலத்துல ரெண்டு பேரும் தனியா இருந்து ஏன் கஷ்டப்படுறீங்க? ஒருத்தருக்கு ஒரு பாதிப்புன்னா இன்னொருத்தரால கவனித்து பார்க்க முடியுமா? ஆகையால நாங்க சொல்றத கேளுங்க என அடிக்கடி எங்களது இரண்டு மகன்களும் வற்புறுத்தி சொல்லுவார்கள். எனக்கு வயது 68 ஆகிறது. என் மனைவி சீதாவிற்கு 65. இரண்டு மகன்களும் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் என்ஜினியராக வேலை பார்க்கிறார்கள். திருமணமாகி குழந்தைகளுடன் அங்கேயே செட்டிலாகிவிட்டார்கள். அவர்கள் சொல்வதை கேட்க விருப்பமில்லாமல் தனியாகவே நாங்கள் இருவரும் இருந்து விடுகிறோம் என இதுவரை காலத்தை தள்ளினோம். ஆனால் இப்போது நோய், வயோதிகம் ஆகியவற்றின் பாதிப்பால் மகன்களின் முடிவிற்கு சம்மதம் தெரிவித்து விட்டோம். அதற்கு முன் எங்களின் குலதெய்வத்தின் கோவிலுக்கு போய்விட்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் எங்களின் மனதில் வந்தது. அதன் பிறகு கோவிலுக்கு போகும் பாக்கியம் கிடைக்குமோ என்னவோ என்ற நினைப்பால் கோவிலுக்கு போய் வர முடிவு செய்தோம். வாலிப வயதில் தெய்வங்களை பற்றியோ குலதெய்வத்தை பற்றியோ கொஞ்சம் கூட நினைத்து பார்த்ததில்லை. திருமணமாகி மனைவி குழந்தைகள் என்று வந்து வாழ்வில் பொறுப்பு கடமை கூடிய பின் பிரச்சனைகளுடன் போராடிய பொழுது நம்மை அதிலிருந்து காப்பாற்ற மீட்க தெய்வங்களை நம்ப ஆரம்பித்து பக்தி மார்க்கத்தில் மனம் செல்ல ஆரம்பிக்கின்றது. பின் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் படிப்பு விஷயமாக இருக்கட்டும், வேலைக்கு முயற்சி செய்யும் போதாகட்டும், திருமணம் செய்யும் போதாகட்டும், எந்த ஒரு முக்கியமான விஷயம் என்றாலும் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆரம்பிப்பது என்பது வழக்கமாகி விடுகிறது. கடைசியாக நாங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு எங்களது இரண்டாவது மகன் ஹரிபிரசாத் சாஃப்ட்வேர் என்ஜினியராக அமெரிக்கா செல்லும் போது வந்து அபிஷேகம் செய்து பட்டுப்புடவை சாத்தி அர்ச்சனை செய்தது. எங்களின் முதல் மகன் கௌதம் பிரசாத்தும் சாஃப்ட்வேர் என்ஜினியராக அமெரிக்கா சென்ற போதும் இதுபோல் செய்துவிட்டு தான் அனுப்பி வைத்தோம். எங்களது குலதெய்வம் எதுவென்று சொல்லவில்லையே, திரௌபதி அம்மன் தான் எங்களின் குலதெய்வம். அதன் கோவில் நான் பிறந்து வளர்ந்து படித்து ஆளான சொந்த ஊரிலேயே தான் இருக்கிறது. இப்போது நாங்கள் இருப்பது திருச்சியில். திருச்சியிலிருந்து எனது சொந்த ஊருக்கு செல்ல 3 மணி நேரம் ஆகும். இன்று எனது சொந்த ஊருக்கு செல்ல முடிவு செய்து நானும் என் மனைவி சீதாவும் கிளம்பினோம். விடியற் காலையிலேயே வீட்டை விட்டு கிளம்பி திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து ஹோட்டலில் காலை டிஃபனை முடித்து பஸ்ஸிற்கு வந்தோம். அன்று முகூர்த்த நாள் என்பதால் பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்தது. கஷ்டப்பட்டு ஏறினோம்.
இரக்க குணமுள்ளவர்களின் கருணையால் இருவர் அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கையை எங்களுக்கு தந்துவிட்டு அவர்கள் நின்று கொண்டு வந்தனர். எனக்கு சர்க்கரை வியாதி இருப்பதால் சிரமம் அதிகம். காலையில் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு மாத்திரை சாப்பிட்டால் 4 மணி நேரம் கழித்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைந்து மயக்கம், படபடப்பு வரும். அது மாதிரி சமயத்தில் உடனே சாப்பிட்டாக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் சிறிதளவு ஜீனியை வாயில் போட்டு தண்ணீர் குடிக்க வேண்டும். இதற்காகவே வெளியூர் செல்லும் போது சிறிய டப்பாவில் ஜீனியை எடுத்துச் செல்வது வழக்கம். என் மனைவி சீதாவிற்கு ஹை பிளட் பிரஷர், அடிக்கடி மயக்கம் வரும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் சுயநினைவு இல்லாமல் படுத்திருப்பாள். பிறகு மயக்கம் தெளிந்ததும் எழுந்து வீட்டு வேலைகளை பார்ப்பாள். அவளுக்கு ஒத்தாசையாக நானும் வேலை பார்ப்பேன். ஆகையால அவளும் தவறாமல் மாத்திரைகள் சாப்பிட வேண்டும். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக கடைசி கால வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கின்றோம். எங்கள் இருவருக்கும் உடல் நலக்குறைவு இருப்பதாலும் இனி குலதெய்வத்தின் கோவிலுக்கு வரும் வாய்ப்பு கிடைக்கிறதோ இல்லையோ என்பதாலும் இப்பவே வந்து தரிசனம் பண்ணி வேண்டிக் கொண்டு சென்று விடுவோம் என புறப்பட்டு விட்டோம். இந்த வயதிற்கு மேல் எங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்க போகிறது? தாயே, எங்களை நல்லபடியா வாழ வச்ச, அதே போல எங்களை நல்லபடியா அழைச்சுக்கோ. நடை உடை இல்லாம மாத கணக்குல படுக்கையில போட்டு எங்களுக்கு நரக வேதனையை கொடுத்து கஷ்டப்படுத்தாத. நல்லபடியா நாங்க இறப்பதற்கு அருள்புரி தெய்வமேன்னு வேண்டிக்கத்தான் போறோம். எங்கள் ஊருக்குள் நுழைந்த பஸ் வடச்சேரி முக்கத்தில் வந்து நின்றது. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினால் மிக அருகில்தான் கோவில் இருக்கிறது. ஆகவே அங்கேயே இறங்கினோம். முகத்தில் வியர்வை அதிகம் வழிந்ததால் மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு மேல் துண்டால் முகத்தை நன்றாக துடைத்துவிட்டு மீண்டும் மூக்கு கண்ணாடியை அணிந்து கொண்டு, எதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறியா சீதா என்று கேட்டேன். வேண்டாங்க, கோவிலுக்கு போயிட்டு அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்டுடுவோம் என்றாள். கோவிலுக்கு செல்லும் வழியிலேயே மாலை அர்ச்சனை சாமான்கள் வாங்கி கொண்டு சென்றோம். கோவிலுக்குள் சென்றதும் பூசாரி எங்களை அன்புடன் வரவேற்றார். அவருக்கு வயது 75 இருக்கும். நீண்ட காலமாக கோவிலில் பணிபுரிவதால் எங்களை நன்றாக தெரியும். வாங்க, நல்லா இருக்கீங்களா விசாரித்தார். சௌக்கியமா இருக்கோம். கோவிலுக்கு வந்து ரொம்ப காலமாச்சு போலிருக்கே என்று கேட்டார். வயசாயிடுச்சுல, திருச்சியிலிருந்து வந்துட்டு போறதுனா ரொம்ப சிரமம். அதான். பூசாரி அர்ச்சனையை ஆரம்பித்தார். மனமுருகி வேண்டிக் கொண்டோம். தேங்காய், பழம், பூ, விபூதி, குங்கும பிரசாதங்களை தட்டில் வைத்து எங்களிடம் தந்தார். அவற்றை வாங்கி கண்களில் ஒற்றி நாங்கள் கொண்டு வந்திருந்த பையில் எடுத்து வைத்துக்கொண்டு அர்ச்சனை தட்டில் 100 ரூபாயை வைத்து தந்தேன். இனி இந்த கோவிலுக்கு வரப்போகிறோமோ இல்லையோ என்றெண்ணியே 100 ரூபாயை கொடுத்தேன். அவர் முகத்தில் மகிழ்ச்சி பொங்க பணத்தை எடுத்துக்கொண்டு, க்ஷேமமா இருக்கணும், அடுத்த மாசம் கோவில் திருவிழா வருது, அவசியம் வரணும் என்றார். பார்ப்போம், அம்பாளோட சித்தம் எப்படியோ. அப்போ நாங்க கிளம்புறோம் என சொல்லிவிட்டு கோவிலின் வெளிப்பிரகாரத்திற்கு வந்து அமர்ந்தோம்.
நமக்கு இப்பதான் கல்யாணமாகி இந்த கோவிலுக்கு வந்தா மாதிரி இருக்கு. ஆனா 38 வருஷம் ஓடிப்போச்சு. மலைப்புடன் சொன்னேன். நமக்கு தெய்வம் எந்த குறையும் வைக்கல. நல்லபடியா வாழ்ந்தோம். 2 ஆம்பளை பிள்ளைங்களும் பிறந்துச்சு. அவங்களும் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. ஆமாங்க, இனி நம்ம காலம்தான் நல்லபடியா முடியணும். சரி, கிளம்புவோமா? உங்களுக்கு பசி தாங்காது, ஹோட்டலுக்கு போவோம் என்றாள் சீதா. ஏன் சீதா, நாம வாழ்ந்த வீடு இங்கே பக்கத்துல தானே இருக்கு, கடைசியா ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுவோமா? ஆசையுடன் கேட்டேன். ஆமாங்க, நானும் அதான் நினைத்தேன். சாப்பிட்டுட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வருவோம். சீதா, அது நான் பிறந்து வளர்ந்து படிச்சு கல்யாணமாகி வாழ்ந்து குழந்தைங்க பெத்த வீடு, சொந்த வீடு, எங்க தாத்தா வாங்கின வீடு அது. ஏதோ சூழ்நிலை வீட்டை வித்துட்டு ஊரை விட்டே போயிட்டோம். அதுக்கப்புறம் நாம இருந்தது வாடகை வீடு தானே, சொந்த வீடுங்கிறதே இல்லாம போயிடுச்சே. அதான் எனக்கு அந்த வீட்டை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. சாப்பிட்டுட்டு போய் பார்ப்போம். ஹோட்டலில் சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்தோம். அருகில்தான் வீடு, நடக்கக்கூடிய தூரம்தான். மெதுவாக நடந்தோம். சொந்த ஊர் மண்ணில் காலார நடப்பதில் மனதிற்கு ஒருவித திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. வீடு இருக்கும் சவுக்கண்டி தெருவில் நுழைந்தோம். அந்த காலத்திலேயே அது ஒரு வழி பாதை. ஆகையால் எல்லா ஊர்களிலிருந்தும் வரும் பஸ் அந்த தெரு வழியேதான் பஸ் ஸ்டாண்டு செல்லும். ஆகவே தொடர்ந்து வாகனங்கள் வந்து கொண்டிருந்தன. முன்பு வீடுகள் நிறைந்திருந்த தெரு இப்போது நிறையவே மாறியிருந்தது. கடைகள் அதிகம் வந்துவிட்டன. கடைகளுக்கிடையே கொஞ்சம் வீடுகள் இருந்தன. நாங்கள் வாழ்ந்த வீட்டை நெருங்கினோம். பழைய காலத்து மாடி வீடு மாறாமல் அப்படியே இருந்தது. வீட்டு முகப்பின் 2 திண்ணைகளும் 2 கடைகளாய் மாற்றப்பட்டு இருந்தன. அந்த தெருவிலேயே எங்கள் வீடுதான் மாடி வீடு. ஆகையால் எங்கள் அம்மாவை மாடி வீட்டம்மா என்று சொல்லிதான் அந்த தெருவில் உள்ளவர்கள் அழைப்பார்கள். தெருக்காரர்கள் என்றாலும் சொந்தக்காரர்கள் போலதான் பழகினோம். அது போன்ற காலங்கள் இனி வரவே வராது. வீட்டு வாசலின் முன் வந்து நின்றோம். 2 கடைகளுக்கு நடுவே வீட்டிற்கு செல்லும் பாதை இருந்தது. எப்படி அழைப்பது, அழைத்து என்ன சொல்வது என்கிற தயக்கம் மனதில். அப்போது வீட்டிற்குள்ளிருந்து 55 வயது மதிக்கத்தக்க பெண்மணி வெளியில் வந்தாள். அம்மா, இந்த வீட்டிலே நீங்க தான் இருக்கீங்களா? கேட்டேன். ஆமாம், நீங்க யாரு? உங்களுக்கு யார் வேணும்? கேட்டாள் அந்த அம்மா. இந்த வீடு ஒரு காலத்துல எங்க சொந்த வீடு, எங்க தாத்தா வாங்கின வீடு. நான் இந்த வீட்டிலே தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்தேன். 45 வருஷம் இந்த வீட்டிலே வாழ்ந்திருக்கேன். ஓ, அப்படியா? இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? பரிவுடன் கேட்டாள். இந்த ஊர்ல தான் எங்கள் குலதெய்வம் திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு வந்தோம். எத்தனையோ தடவை அந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு போயிருக்கோம். அப்பெல்லாம் இந்த வீட்டை பார்க்கணும்னு தோணல. இனிமே இந்த ஊருக்கு வருவோமோ மாட்டோமோ, அதான் கோவிலுக்கு வந்த எங்களுக்கு அப்படியே நாங்க வாழ்ந்த இந்த வீட்டையும் பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதான் வந்தோம். உள்ளே வந்து வீட்டை பார்க்கலாமா? தாராளமா வந்து பாருங்க.
உள்ளே வாங்க ஐயா, வாங்கம்மா கனிவுடன் அழைத்தாள். உள்ளே சென்றோம். சாப்பிட்டீங்களா? அக்கறையுடன் விசாரித்தாள். ஹோட்டல்ல சாப்பிட்டு தான் வரோம். முதல்ல உட்காருங்க, காப்பி தரேன், குடிச்சிட்டு நிதானமா வீட்டை சுத்தி பாருங்க என சொல்லியவள் ஃபேனை ஓடவிட்டாள். ஜீனி போடாம கொடுங்கம்மா என்றேன். இதோ வந்துடுறேன் என சொல்லி சமையலறைக்கு சென்றாள். ஃபேனில் காற்றும் அந்த அம்மாளின் கனிவான பேச்சும் மனதிற்கு ஆறுதலாக இருந்தன. பழைய சொந்த வீட்டில் திரும்பவும் உட்கார வாய்ப்பு கிடைத்ததில் மனதிற்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. சற்று நேரத்தில் காப்பியுடன் வந்து எங்கள் இருவருக்கும் தந்தாள். குடித்தோம். வீட்டிற்குள் எந்தவித மாற்றமும் இல்லை. இதோ இந்த அறைதான் நான் படிக்கிற காலத்துல படிக்கிற அறையா இருந்துச்சு. கல்யாணத்துக்கு பிறகு எங்களோட படுக்கை அறை. அந்த ரூம் தான் பூஜை அறை. இப்பவும் அதுதான் எங்களுக்கு பூஜை அறை என்றாள். வீட்டை சொந்தமா வாங்கிட்டீங்களா கேட்டேன். ஆமாம், நாங்க வாங்கி 10 வருஷம் ஆகுது. எங்களுக்கு 3 ஆம்பளை பிள்ளைங்க. 3 பேருமே சென்னையிலேயே செட்டில் ஆயிட்டாங்க. நானும் என் வீட்டுக்காரர் மட்டும்தான் இங்கே இருக்கோம். வயசான காலத்துல தனியா ஏன் இவ்வளவு பெரிய வீட்டில் இருக்கீங்க? பேசாம வீட்டை வித்துட்டு எங்களோட வந்து நிம்மதியா சந்தோஷமா இருங்கன்னு எங்க பிள்ளைங்க சொல்லிட்டே இருக்காங்க. இந்த வருஷத்திலேயே வித்துட்டு சென்னைக்கே போயிடலாம்னு இருக்கோம் பெருமையாய் சொன்னாள் அந்த அம்மா. அதாம்மா நல்லது, வயசான காலத்துல தனிமை ரொம்ப கொடுமை. 3 மகன்கன்னு சொல்றீங்க. மகன், மருமக, பேர பிள்ளைங்களோட சேர்ந்து கடைசி காலத்தை கழிக்கிறத தவிர வேற என்ன சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில இருக்க போகுது? ஒவ்வொருத்தர் வீட்லையும் ஒரு மாசம் இருந்தா பொழுது ஓடியே போயிடும். அதுதான் மனசுக்கு நிறைவா இருக்கும். கடமையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே தனியா இருந்து என்ன பண்ண போறோம்? வயசான காலத்துல ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எப்படி இருக்கிறது? அது ரொம்ப கஷ்டம். டிவியையும் எவ்வளவு நேரம்தான் பார்க்க முடியும்? பேசாம பிள்ளைகளோட போய் இருங்க. கடைசி கால வாழ்க்கையை மகன் பேர குழந்தைகளோட சேர்ந்து சந்தோஷமா அனுபவிக்கிற பாக்கியம் எல்லோருக்கும் கிடைச்சிடாது. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணவங்கன்னு அர்த்தம். அதான் பிள்ளைகளோடவே போய் இருக்கலாம்னு இருக்கோம். வீட்டை பார்க்கலாமா? முதலில் பெரிய கூடம், அதையடுத்து வலது பக்கம் சமையலறை, இடது பக்கம் விசாலமான இடம். இங்கு உட்கார்ந்துதான் சாப்பிடுவோம். அதையும் தாண்டி போனால் கொல்லைப்புறம். கொல்லை மிகவும் பெரியது. அங்கு சென்றோம். கூடவே அந்த அம்மாவும் வந்தாள். நான் வைத்த 5 தென்னை மரங்கள் இப்போதும் நன்றாக காய்த்து கொண்டிருந்தன. இந்த தென்னை மரமெல்லாம் நான் வச்சதுதான் பெருமையாய் சொன்னேன். கடைசியில் பலாமரம் ஒன்று, பக்கத்திலேயே ஒட்டு மரம் ஒன்று இன்னும் செழிப்பாக இருந்தன. இடைப்பட்ட பகுதியில் அப்போது கனகாம்பர செடிகள் நிறைய இருக்கும், இப்போது இல்லை. கொல்லையின் முன்புறத்தில் குளியலறை. குளியலறைக்கு வெளியே செவ்வக வடிவில் பெரிய நீர்த்தொட்டி.
குழாயில் முனிசிபாலிட்டி தண்ணீர் காலையும் மாலையும் வரும். குடிப்பதற்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். தொட்டி நிறைய எப்போதும் தண்ணீர் இருக்கும். குடிக்க, குளிக்க, துணிகள் துவைப்பதற்கு எல்லாவற்றிற்குமே அந்த தண்ணீரை தான் பயன்படுத்துவோம். இப்போதும் அப்படிதான் இருக்கிறது. கொல்லையின் கடைசியில் 2 கழிவறைகள். இவற்றையெல்லாம் பார்க்க பார்க்க அந்த கால நினைவுகள் மனதிற்குள் வந்து நெஞ்சு கனத்தது. அந்த காலங்கள் எவ்வளவு இனிமையானவை, எவ்வளவு சந்தோஷமானவை. சொந்த வீடு என்கிற நினைப்பே எவ்வளவு பெருமையாகவும் கௌரவமாகவும் இருக்கும். இன்று அதையெல்லாம் இழந்துவிட்டு நிற்கிறோமே என்கிற ஆதங்கம், வேதனை மனதை அரித்தது. இழந்த அந்த நாட்களை எண்ணி மனதில் வருத்தமும் ஏக்கமும் வந்தன. அந்த வசந்த காலங்களை இனி திரும்ப வரப்போவதே இல்லை. உள்ளே வந்து உட்காருங்க அழைத்தாள் அந்த அம்மா. வீட்டிற்குள் வந்து அமர்ந்தோம். இந்த வீட்டை ஏன் வித்துட்டீங்க கேட்டாள். பையனுங்க திருச்சி என்ஜினியரிங் காலேஜில் படிக்க வைக்க வேண்டி இருந்தது. ஹாஸ்டல்லையே தங்கி படிக்கிறது அவ்வளவு சரியா வராதுன்னு நாங்களும் அங்கேயே போயிடலாம்னு முடிவெடுத்தோம். நான் இங்கே மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். டாக்டர்களே கிளினிக் உள்ளே மெடிக்கல் ஷாப் வச்சுட்டதால எனக்கு பிஸ்னஸ் சரியா இல்லை. கடனும் இருந்துச்சு. பிள்ளைங்க படிப்பு செலவுக்கும் பணம் தேவைப்பட்டது. அதான் வீட்டை விற்று கடனை அடைச்சிட்டு திருச்சிக்கே போயிட்டோம். அங்கே போயும் மெடிக்கல் ஷாப் தான் ஆரம்பித்தேன். அங்கே ஓரளவு நல்லா நடந்துச்சு. எவ்வளவுக்கு வித்தீங்க? 20 லட்சத்துக்கு வித்தோம். நாங்கள் 30 லட்சத்துக்கு வாங்கினோம் என்றாள் அவள். இந்த ஊர் தான் நல்ல பிஸ்னஸ் சென்டராச்சே, விலை ஏறத்தானே செய்யும். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க கேட்டாள் அந்த அம்மா. 2 பையனுங்க. அவங்க என்ன பண்றாங்க? 2 பேருமே BE computer engineering முடிச்சுட்டு அமெரிக்காவில் இருக்காங்க. இப்போ நீங்க 2 பேரும் தனியாக தான் இருக்கீங்களா? ஆமாம். வயசான காலத்துல எப்படி நீங்க தனியா இருக்க முடியும்? ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா இன்னொருத்தரால பார்த்துக்கிறது சிரமமாச்சே. கஷ்டம்தான். பையனுங்க என்ன சொல்றாங்க? அவங்க சொன்னதுக்கு நாங்கள் இதுவரைக்கும் சம்மதிக்கல. நாங்கள் தனியாக இருந்து பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ முடியலைங்கிற நிலைமைக்கு வந்த பிறகு அவங்க சொன்னதுக்கு சம்மதம் சொல்றதை தவிர வேற வழியே இல்லைன்னு ஒத்துக்கிட்டோம். வயசாக வயசாக உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதே. அவங்க பேச்சை கேட்கறத தவிர வேற வழியே இல்லைங்கிறதுனால இந்த முடிவுக்கு வந்துட்டோம். அதான் ரொம்ப நல்லது. எப்போ அமெரிக்காவுக்கு போக போறீங்க கேட்டாள். அமெரிக்காவுக்கா? நீங்க தானே சொன்னீங்க பையனுங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்க தான் சம்மதிக்கல, இப்போதான் சம்மதிச்சோம்னு. நாங்க போக போறது அமெரிக்காவுக்கு இல்லை, அப்புறம் முதியோர் இல்லத்துக்கு போறோம். என்னது முதியோர் இல்லத்துக்கா? அதிர்ச்சியுடன் கேட்டாள் அந்த பெண்மணி. ஆமாமா, முதியோர் இல்லத்துக்கு தான் போக போறோம். காலா காலத்துல சாவு வராம உயிரோட இருக்கிற வயசானவங்களுக்கு அந்திம கால ஆதரவு தரப்போறது இனிமே முதியோர் இல்லந்தாமா. அடப்பாவமே. சரிம்மா, நாங்க கிளம்புறோம். மனம் கலங்க சொல்லிவிட்டு மனைவியின் கையை பிடித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தெருவில் இறங்கினேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் கூட இந்த வயசானவங்க ரெண்டு பேரும் பையனோட சம்மதத்தை ஏற்றுக்கிட்டு அமெரிக்காவுக்கு போக போகிறாங்க, அங்கே போய் இருக்க போகிறாங்க, அதனால தான் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு நினச்சேன். கடைசியில் என்னடான்னா, நாங்கள் எங்கே அமெரிக்காவுக்கு போக போகிறோம், நாங்கள் முதியோர் இல்லத்துக்கு தானே போக போகிறோன்னு அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இப்போது இந்த முதியோர் இல்லங்கிறது ஒன்று இருக்கிறதுனால தான் நிறைய முதியோர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே இல்லாமல் எப்படியோ அந்த இல்லத்துலையாவது எல்லோரோடையும் சேர்ந்து இருக்காங்க. என்னமோ போங்க, எப்படி எப்படியோ வாழ்ந்தவங்கெல்லாம் இப்போது எந்த நிலமையில இருக்காங்க. என்ன பண்ணுறது, காலம் அப்படி எல்லாரையுமே மாற்றிடுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.